நண்பர்களே, அன்பர்களே, உங்களின் பாலு. நேற்று கூட கனவுல சில மிருகங்களை பற்றி சொல்லியிருந்தேன். ஆனால் நிறைய பேருக்கு வந்து கனவுல வந்து பாம்பு தான் வருது. ஏன்னா ராகு கேது ரெண்டுமே பாம்பு சம்பந்தப்பட்ட பிளானட்ஸு. அது வந்து எப்படினாலும் அந்த அஞ்சாம் வீடு, லக்னம், அந்த வீடு இந்த வீடு எப்படி பார்த்தாலும் அது வந்துடுது. அதனால் வந்து நிறைய பேர்களுக்கு அந்த பாம்பு கனவு வந்து தாராளமாக வருது. அதனால் நிறைய பேர் நீங்கள் வந்து பாம்பு கனவுகளுக்கு என்ன பலனுங்கிறத அறிய ரொம்ப ஆர்வமாக இருப்பீங்க. அதனால் முதல்ல அந்த ச இதுக்குள்ளே போயிடலாம். இப்போது ஒருத்தருக்கு நல்ல பாம்புன்னு சொல்கிறோம் இல்லையா, கோப்ரா. நல்ல பாம்பு வந்து உங்களை கனவுல கண்டா நீங்கள் ஒரு பொண்ணுகிட்ட ஏமாந்து பல தொல்லைகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அதனால் கொஞ்சம் பெண்கள்கிட்ட ஜாக்கிரதையாக இருங்க. நம்பர் ஒன். சில நண்பர்களே உங்களுக்கு விரோதியாக மாறிவிடுவார்கள். இதுதான் அந்த நல்ல பாம்பை காண்பதின் அர்த்தம். ஓகே, அடுத்தால வந்து நல்ல பாம்பு வந்து உங்களை துரத்துற மாதிரி சீறிக்கிட்டே கோவப்பட்டுக்கிட்டே படம் எடுத்துட்டு உங்களை துரத்திக்கிட்டு வருதுன்னா, அதாவது வந்து சட்டத்துக்கு புறம்பான காரியங்களை செஞ்சு அரசாங்க தண்டனை உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. அதனால் அந்த மாதிரி ஏதாவது சட்டத்துக்கு புறம்பான காரியங்கள் செய்வதாக இருந்தால் அதை நிறுத்தி விடுவது மிக மிக அவசியம். ஏன்னா நேரம் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துக்கிட்டு இருக்கு, சிக்கலில் மாட்ட போகிறீங்க. அதனால் இப்போதைக்கு அதை ஒத்தி வையுங்கள். இது நான் சொல்ல வேண்டியது, இதை சீரியஸாக எடுத்துக்கோங்க. அடுத்தால வந்து நல்ல பாம்பு உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது மாதிரி கனவு வந்தால் உங்களோட செல்வம் வசதி வாய்ப்புகள் பெருகப் போகிறது என்று பொருள். வீடு நிலம் போன்ற அசையா சொத்தை வாங்குவீங்க. அப்போ நல்ல பாம்பு வீட்டுக்குள்ளே வர மாதிரி கண்டால் அது நல்ல கனவு தான், நிறைய சொத்து சுகம் சேரப்போகிறது என்று பொருள். ஓகே, அடுத்தால வந்து பாம்பு வந்து கடிக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பாம்பு உங்களை கடிக்கிறது போல் கனவு வந்தால் நீங்கள் எது நடக்கக்கூடாதுன்னு பயந்துக்கிட்டு இருந்தீங்களோ அது நடந்துட போகிறது. புரியுதா? ஆனால் வந்து அதனால் பாதிப்பு எதுவும் ஏற்பட ஏற்படாது. ஓகே, அடுத்து வந்து பாம்பு வந்து உங்களை கண்டு பயந்து ஓடுறது மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு வந்து தீங்கு செய்யக்கூடிய எதிரிகள் தாங்களே வீழ்ந்து விடுவார்கள் என்பது பொருள். நண்பர்களே, இப்போ பாம்பை பற்றி, பாம்பு வந்தால் எப்படி, வீட்டுக்குள்ளே வந்தால் எப்படி, கடித்தா எப்படி, ஓடினா எப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்கிறேன் இல்லையா? எந்த பாம்பு கனவு வந்தாலும் சரிதான், அப்போதைக்கு ஏதாவது உங்கள் கடவுளை நினச்சிட்டு விபூதியை பூசிக்கிட்டு தண்ணியை குடிச்சிட்டு படுத்துருங்க. மறுநாள் ஏதாவது நாகதேவதை கோயிலுக்கு சென்று அர்ச்சனை செய்வது மிகவும் நன்மை பயக்கும். நல்ல கனவாக இருந்தால் அந்த கனவு பலிக்கட்டும், கெட்ட கனவாக இருந்தால் அதனோட தாத்பரியம், அதனோட கெடுதல்கள் வந்து வராமல் அந்த தெய்வம் உங்களை காக்கும். வணக்கம். மீண்டும் ஒரு கனவோடு உங்களை சந்திப்போம்.